அன்புக்குரிய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கலியனுக்கு உருவம் உண்டா அல்லது இல்லையா என்கிற விஷயத்தை நம்ம ஒரு ஆராய்ச்சியாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏன்னா கலியனை ஐயா படைக்கிறாரு, அவனுடைய உடம்பிலிருந்து கலிச்சி என்கிற ஒரு பெண்ணையும் படைக்கிறாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரும் அங்கே படைக்கப்படுகிறாங்க. அப்போ அது பார்க்கும்போது அது உருவத்தோடு படைக்கப்பட்டதாகத்தான் இருக்கிறது. ஆனால் உண்மையில் அவர்களுக்கு உருவம் உண்டா என்கிறத நம்ம பார்க்கும்போது அகிலத்திரட்டிலே ஐயா என்ன சொல்லியிருக்கிறாருங்கிறத நம்ம பார்ப்போம். அந்த வாசகத்தை பார்க்கும்போதே நமக்கு அதனுடைய பொருள் புரியும். வாளாயுதத்தாலே வாய்த்த கணையம்பாலே பாழாக்க வென்றாலும் படாதே மாகலிதான், மற்ற பிறவியாக வகுத்தாலும் இத்தனை எண்ணம் இல்லையே எந்தனக்கு. அதாவது இந்த வாசகமானது கலியனுக்கு உருவம் தனியாக இல்லை என்பதை அது நமக்கு உணர்த்துகிறது. அதில் சொல்றாரு பாருங்க, வாளாயுதத்தாலே வாய்த்த கணை அம்பாலே பாழாக்க வென்றாலும் படாது. அதாவது வாளாயுதத்தாலோ அல்லது அம்பு கணையை வைத்தோ அவனை கொல்ல முடியாது என்கிறத அந்த இடத்துல சொல்றார். அப்படின்னா அதனுடைய உள் அர்த்தம் என்னன்னா, அவனுக்கு உருவம் அப்படியா கலியனுக்கென்று ஒரு தனியான ஒரு பிரத்யேகமான ஒரு உடல் இல்லை என்பது இதன் மூலம் விளங்குகிறது. அதான் அடுத்துல என்ன சொல்ற பாருங்க, மற்ற பிறவியாக வகுத்தாலும் இத்தனை எண்ணம் இல்லையே எந்தனக்கு. இப்போ இதுக்கு முன்னால துரியோதனாக பிறக்கும் போது என்ன பண்றாரு, கதாயுதத்தால பீமனை கொண்டு அவனை அடிச்சு, அதாவது ஒரு ஆயுதத்தால அடிச்சு அவனை கொல்றாரு. அதுபோல ராவணனாக பிறக்கும்போது ராமபாணத்தால், அதாவது அம்பு கணையால அந்த ராவணனை கொல்றாரு ராமராக இருந்து. அப்போ இதுபோல ஒரு பிறவியாக இருந்திருந்தால் நான் அதை அழிச்சிடுவேன், ஆனா இந்த கலியனை வாளாயுதத்தாலும் கொல்ல முடியாது, அம்புக்கணை போன்ற எந்த ஒரு ஆயுதத்தாலும் கொல்ல முடியாது என்று அங்க நாராயணர் சொல்றதிலிருந்து கலியனுக்கென்று ஒரு உடல் இல்லை என்பதை நம்ம உணர்ந்து கொள்ள முடியும்.
ஆனா அதே கலியனானவன் ஒரு உருவத்தை பெறுகிறான். அவன் எப்படி பெறுகிறான் என்றால் தனித்தனி உருவம் அல்ல. எந்த ஒரு உயிரோடு அவன், எந்த ஒரு உயிரினுடைய அந்த மனத்திலும் அவன் ஆட்சி செய்கிறானோ, அதாவது ஒரு மனிதன் என்றே நம்ம எடுத்துக்கொள்வோம். ஒரு மனிதனுடைய அந்த மன சிம்மாசனத்திலே அவன் அமர்ந்து கொண்டு அந்த மனிதனான அந்த உயிரினுடைய புத்தியை தடுமாற்றமடைய செய்து தான் என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றானோ, ஒரு உடலோடு ஒரு வடிவத்தோடு என்ன ஒரு செயலை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறானோ அந்த செயலை அந்த தடுமாற்றம், புத்தி தடுமாற்றம் அடைந்த அந்த உயிரினுடைய வாயிலாக அவன் செய்கின்றான். அவ்வாறு அவன் செய்கின்ற பொழுது அந்த எந்த உயிரினுடைய அம மனதில் அமர்ந்து கொண்டானோ அந்த உயிரினுடைய உருவத்தை அவன் பெறுகின்றான். இப்படிதான் கலியன் எல்லா உயிர்களெடுத்த உயிரையும் அந்த உயிரினுடைய உருவத்தையும் அவன் பெற்றுக்கொள்கின்றான். இதுதான் ஐயா சொல்ற, சின்ன வண்ணமாக சிரசொன்றாய் தான் படைத்து. அப்படி எல்லா உயிரிடத்தும் அவன் போய் அமைந்து அமர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு வரத்தை படைச்சுதான் அவனை என்ன பண்றாரு, கலியனை படைக்கப்படுகின்றான். அப்போ கலியனுக்கு உருவம் தனியாக இல்லை. ஆனால் அவன் எந்த உயிரினுடைய மனதில் அமர்ந்து புத்தியை கெடுக்கிறானோ, புத்தியை தடுமாற்றம் அடைய செய்கிறானோ, அந்த உயிர்களுடைய உருவத்தை எல்லாம் தனதுருவமாக்கி கொள்கின்றான். இதுதான் நம்ம உணர்ந்து கொள்ளணும். இதை அகில திரட்டு ரொம்ப அழகா சொல்லுகிறது. அப்போ இந்த புத்தி அவன் எப்படி தடுமாற்றம் அடைய செய்கின்றான்னு சொன்னா, அவன் என்ன பண்றான், சிவபெருமானது நிறைய வரங்களை அவன் வாங்கியிருக்கிறான். இந்த உலகத்தை கெடுக்கக்கூடிய வர வரங்கள், அதாவது லோகமது வாழாமல் உள்ளமுங்கி தாழ்ந்திடவும் அதுக்குள்ள வர அதனுடைய கரு வரத்தை எல்லாம் எனக்கு தாங்க அப்படின்னு கேட்டிருப்பான். அப்போ அதை அவன் எப்படி நிறைவேற்றுகிறான் என்றால், இப்படி ஒவ்வொரு மனிதனுடைய அந்த இருதய சிம்மாசனம், அதுதான் மனம், அந்த சிம்மாசனத்தில் அமர்ந்துட்டு தனக்கு என்ன செய்யணுங்கிற கெட்ட அந்த செய்கைய இந்த உயிருக்கு என்னன்னா ஒரு நல்ல ஒரு குணம் இருக்கும். அந்த உயிரினுடைய புத்திக்கு நல்லது எது, கெட்டது எது, இது செய்யலாம், இது செய்யக்கூடாது என்கிற அந்த ஒரு ஞானம் அந்த உயிருக்கு இருக்கும். அது புத்தியில இருக்கும். அந்த புத்தியை என்ன பண்ணுவான்னா இவன் தடுமாற்றம் அடைய செய்வான். அப்போ இது செய்யாததை அந்த உயிரை வச்சே செய்ய வச்சிருவான். செய்யக்கூடாது என்கிற அறிவு இருந்தாலும் இவன் புத்தியை மசக்கிறதுனால அந்த கெட்ட செயலை அந்த உயிரை வைத்து அவன் செய்ய வைக்கின்றான். அப்படி அவன் என்ன செய்யணும்னு நினைக்கிறானோ அதை இப்படி பற்பல உயிர்களிடம் இருந்து அதை அவன் செய்விக்கின்றான். அப்போ இங்க நடக்கக்கூடிய அந்த அதர்ம செயலுக்கு காரணமாக அமைகிறது கலியன்தான். அது கலியனுடைய தவறாகத்தான் அது இருக்குது. ஆனா இது அந்த உயிரினுடைய தவறாக பார்க்கப்பட்டு அந்த தண்டனையும் அந்த உயிருக்குத்தான் கிடைக்கும். அவன் எந்த உயிரை ஆட்டுவித்து செய்கின்றானோ அந்த உயிருக்கு அந்த தண்டனை போய் சேர்கிறது. இப்படித்தான் கலியன் என்ன பண்றான், இந்த உலகத்தையே ஒரு மாய வலைக்குள் அவன் வைத்திருக்கின்றான். இதான் நம்ம உணர்ந்து கொள்ளணும். அப்போ நமக்கு உள்ள வந்து நம்ம புத்தியை கெடுத்து அவனுடைய கெட்ட குணத்தை நிறைவேற்றி அத்தனை தவறுக்கும் காரணமாக அமைகின்றான் கலியன். ஆனா அதனுடைய தண்டனையை நாம் அனுபவிக்கின்றோம். இதுதான் கலி உலகம், இதுதான் கலிமாய இருள், இதுதான் கலியனுடைய செய்கை. இப்படித்தான் அகிலத்திரட்டு சொல்கிறது. இந்த உண்மையை நம்ம முதல்ல உணர்ந்து கொண்டா மட்டும்தான் அகிலத்திரட்டினுடைய மொத்த சூட்சுமத்தையும் நாம் அறிந்து கொள்ள முடியும். இதுதான் நடக்கிற உண்மை. யாரு தப்பு செய்யறா? கலியன் தப்பு செய்யறான். தண்டனை யாரு கிடைக்கிறது? அந்த மனித உயிருக்கு கிடைக்கின்றது. அப்போ இதை நம்ம உணர்ந்து கொள்ளாதான் கொண்டால்தான் அந்த மா தடுமாற்றம் அடையக்கூடிய அந்த புத்தியை எப்படி நாம் நேர்வழிக்கு கொண்டு வர முடியும்? அப்படி நேர்வழிக்கு கொண்டு வருவதன் மூலம் நம்முடைய இருதய சிம்மாசனமான அந்த மனதிலே ஆட்கொண்டிருக்கக்கூடிய கலியனை நாம் எப்படி விரட்டி அடிக்க வேண்டும்? இதுதான் ஆன்மீகம். இந்த ஆன்மீகத்தை உணர்வதற்கு இந்த அடிப்படை நமக்கு தேவைப்படுகிறது. இது வேற எந்த ஆகமத்திலும் சொல்லப்படவில்லை. அதை நம்ம உண்மையாக உணரணும். ஏன்னா அதனாலதான் அகிலத்திரட்டு அம்மானையும் அருள் ஆகமத்தையும் நம்ம என்ன சொல்றோம்? பரிபூரண வேத ஆகமம் என்று சொல்கிறோம். இதுதான் பேசிக். நம்ம கலியுகத்தினுடைய ஆன்மீகத்தினுடைய பேசிக் இதுதான், அடிப்படை. அப்ப இதை அறிந்து கொள்ளணும். இதை அறிந்து கொள்வதற்குத்தான், இதை நம்ம அறிய வைப்பதற்குத்தான் ஐயா வைகுண்டருடைய அவதாரம் இந்த பூமியிலே நிகழ்ந்தது. இதை நாம் அறிந்து கொள்வதற்குத்தான் நமக்கு அகிலத்திரட்டு அம்மானையும் அருளாகமும் நமக்கு கொடுக்கப்பட்டது. அதை நம்ம உணர்ந்து நம்ம வரணும். இதுதான் நம்மளுடைய பேசிக். இது எப்படி எப்படியெல்லாம் அவன் நம்மளுடைய இதை நமக்கு உணர்ந்து கொள்றாங்கிறத நம்ம இன்னும் நிறைய பதிவுகளில் நம்ம பார்க்கலாம். ஆக இந்த கலியனுக்கு உருவம் உண்டு, அது தனியாக இல்லை. அந்த உருவம் பற்பல உயிர்களுடைய உருவத்தை தன்னுடைய உருவமாக அவன் எடுத்தணிந்து கொள்கின்றான். அதுபோல இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய அனைத்து தவறுகளுக்கும் காரணகர்த்தாவாக இருப்பவன் கலியன். ஆனால் அதனுடைய பழிக்கு ஆளாகுவது அந்த உயிர் என்பதை நம்ம அகிலத்திரட்டு எப்படி சொல்கிறது என்பதை நம்ம அந்த வாசகத்துல நம்ம பார்க்கலாம். கலி என்ற சொல்லு காதில் மிக கேட்டதுண்டால் சலிவாகி மேனி சடலம் இருளாகுதல்லோ, மெய் பேச வேணுமென்று மேவியிருந்தாலும் பொய் பேச புத்தி பொலிவும் பொடுபொடன. ஐயோ என் மக்கள் அதற்குள் அகப்பட்டனரே, மெய்யோ இனி மக்கள் விளங்குவது எக்காலம்? தீண்டு பிடித்தானே செத்தகலிமாய் மாலன், வீண்டிடரு தீர்ந்து மக்கள் விளங்குவது எக்காலம்? அப்போ இந்த சூட்சுமத்தை அரங்கேற்றக்கூடிய கலியனால்தான் நம்ம நல்லதுதான் செய்யணும், கெட்டது செய்யக்கூடாது என்கிற ஒரு மனதிடம் இருந்தாலும் அதை என்ன பண்றான், ஒரு நொடியில அவன் மாற்றி அமைச்சு நம்மளை என்ன பண்ணிடுவான், தப்பு செய்ய வச்சிடுவான். இதை தான் ஐயா சொல்றாரு, மெய் பேசணும், பொய்ய மெய் தான் பேசணும், உண்மையை தான் பேசணும் என்று நம்ம திடமாக இருந்தாலும் பொய் பேச வச்சிருவது கலியனுடைய செய்கை என்பதை இங்க சொல்றாரு. அடுத்து சொல்றாரு, அவன் எப்படி அவன் அமைஞ்சு கொள்கிறான் என்கிறதான் சொல்றாரு. தீண்டு பிடித்தானே, அவன் நம்மளுடைய மனதை வந்து தீண்டி அதுல உட்கார்ந்து ஆட்சி செய்கிறான். அப்படிப்பட்ட அந்த நிலையிலிருந்து இந்த சான்றோர் மக்களாகிய நாம் எவ்வாறு நம்ம வெளியே வரப்போகிறோம், அவங்கள நான் எவ்வாறு வெளியே வர செய்வேன் அப்படி என்று நாராயணர் மனம் நொந்து சிவபெருமானிடம் சொல்வதாக இந்த வாசகம் அமைகிறது. இது நமக்கு உணர வைப்பதற்காக, அந்த கலியனுடைய சூழ்ச்சி வலை எப்படி இருக்கிறது, நம்முடைய புத்தியை எப்படி தடுமாற்றுகிறான் என்பதை உணர்த்துவதற்காக மட்டும்தான். ஆக நம்ம உண்மையை உணர்ந்து அகிலத்திரட்டு அம்மானைக்கு இணையோ துணையோ வேறு எதுவும் கிடையாது. அகிலத்திரட்டு அம்மானை மற்றும் அருளாகம் மட்டுமே நமக்கு உண்மையான ஆகமத்தின் ஆன்மீகத்தின் அடிப்படையை நமக்கு உணர்த்துவதாக அமைகிறது என்பதை உணர்ந்து நாம் இதில் எப்படி விடுபடலாம் என்கிற ஐயாவினுடைய அருளோடு அகிலத்திரட்டு அம்மானை மற்றும் அருளாகமத்திலே நாம் ஆராய்வோம். ஐயா.